என் அன்புக்குரியவர்களே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். தேவன் உங்கள் வாழ்க்கையில் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவர். நீங்களும் அவருக்கு சொன்ன காரியங்களை நிறைவேற்ற படித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அபியாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தேவனுக்கு நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய இன்னொரு காரியத்தை குறித்து இன்றைக்கு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்று ஆறாவது வசனம். உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். சங்கீதக்காரனுடைய ஜெபத்தை பாருங்கள். ஆண்டவரே, உம்முடைய நீதி நியாயங்களை நான் காத்து நடப்பேன், உம்முடைய வழிகளை காத்து நடப்பேன். வேதத்தில் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்த எல்லாருமே அவருடைய நீதி நியாயங்களை காத்து நடந்தவர்கள். ஆபிரகாம் தேவனுடைய பிரமாணங்களை காத்து நடந்தவர். நோவா நீதிமானாய் வாழ்ந்து தேவனுடைய பிரமாணங்களை காத்து நடந்தவர். தாவீது தேவனுடைய வழிகளிலே நடந்தவர். மோசே தேவனுக்கு பிரியமாய் நடந்தவர். புதிய ஏற்பாட்டில் சகரியா, எலிசபெத் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடந்தவர்கள். இவர்கள் எல்லாரும் தேவனுடைய வசனத்தை காத்து நடக்க தீர்மானித்து அதை நிறைவேற்றினபடினால்தான் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் தொடர்ந்தது. உங்களை பார்த்து கேட்கிறேன், கடைசியாக ஆண்டவர் உங்களோடு கூட பேசி, என் மகனே, என் மகளே, நீ இந்த வசனத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று உங்களுக்கு சொன்ன வசனம் ஞாபகம் இருக்கிறதா? அதை நிறைவேற்றினீர்களா? ஆண்டவர் எனக்கு பேசுவதே இல்லை என்று சொல்கிறீர்களா? வேதத்தை படித்தால் பேசுவார், பேசினால் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிவதற்கு பலனையும் அவரே தருவார். ஒவ்வொரு நாளும் வேதத்தை படிக்கும் பொழுது வாக்குத்தத்தங்களுக்காக மாத்திரம் நீங்கள் தேடி படிக்கக்கூடாது. ஆண்டவரே, உம்முடைய நீதியை நான் காத்து நடக்க என்னோடு கூட பேசும். ஒரு சிறிய வசனமாயிருக்கலாம். அந்த வசனம் உங்களோடு கூட பேசினால் அங்கேயே நிறுத்துங்கள், அதற்கு பிறகு படிக்காதிருங்கள். ஆண்டவரே, இந்த வசனம் எனக்கு என்ன சொல்லுகிறது? இந்த வசனம் எனக்கு எதை உணர்த்துகிறது? இந்த வசனம் என்னோடு கூட பேசுகிற எந்த காரியத்தில் நான் ஒப்புரவாக வேண்டும்? ஒருவேளை நீ தேவாலயத்தில் வந்து உன் காணிக்கையை செலுத்தும் முன் நீ உன் காணிக்கையை பலிபீடத்தருகே வைத்துவிட்டு போய் உன் சகோதரனோடு ஒப்புரவாகி வந்து பின்பு காணிக்கையை செலுத்து என்று படிக்கிறீர்கள். படித்துக்கொண்டே இருக்கும் பொழுது ஆண்டவர் பேசுவாரா? பேசுவார். பேசும்பொழுது என்ன செய்ய வேண்டும்? யாரிடத்திலெல்லாம் நான் பேசாமல் இருக்கிறேன், யாரோடு சண்டையிட்டு இருக்கிறேன், யாரோடு ஒப்புரவாகாமல் இருக்கிறேன் என்று யோசிக்க வேண்டும். நேற்று இரவு மனைவியோடு சண்டையிட்டிருப்பீர்கள், கணவனோடு சண்டையிட்டிருப்பீர்கள். ஐயோ, அவரிடத்தில் போய் எப்படி பேசுவது, அவளிடத்தில் போய் எப்படி பேசுவது என்று நினைக்கக்கூடாது. அப்படியே வேதத்தை விட்டுவிட்டு போய் மனைவியோடு ஒப்புரவாக வேண்டும். சாரி, நான் நேற்று பேசினது தவறு, உன்னை அடித்து விட்டேன் தவறு, உன்னை இழிவாய் பேசிவிட்டேன் தவறு, என்னை மன்னித்துக்கொள் என்று கேட்க வேண்டும். மனைவியும் அதே போலதான், நானும் எல்லை மீறி பேசிவிட்டேன், நானும் அதிகமான வார்த்தைகளை உபயோகித்து விட்டேன், உங்களை காயப்படுத்தும்படி பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்ல வேண்டும்.
இப்படி ரெண்டு பேரும் ஆண்டவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படியும் பொழுது தேவன் அதை பார்த்து கொண்டே இருந்து ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். எனக்கு அன்பானவர்களே, வாக்குத்தத்தங்களை மாத்திரம் தேடி தேடி ஓடுகிற ஒரு சந்ததியாய் நீங்கள் இராதபடி உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன், அதை நிறைவேற்றுவேன் என்று பொருத்தனை செய்து நிறைவேற்றுகிற ஒரு தலைமுறையாய் நீங்கள் மாற வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு கூட எப்படி கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவது என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். இள வயதில் இருக்கும் பொழுதே அதை விதைத்து விடுங்கள். பிள்ளைகள் வளர வளர கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிரமாணத்தை நிறைவேற்றுவார்கள். பக்தியுள்ள சந்ததி உருவாகும். பரலோகத்தின் ஆண்டவரே, அருமை இரட்சகரே, உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டு அந்த பொருத்தனையை நிறைவேற்றுவேன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல உங்க பிள்ளைங்க ஆண்டவரே உம்முடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய பொருத்தனைகளை நிறைவேற்ற அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிங்கப்பா. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை வாசியுங்கள், வசனத்துக்கு கீழ்ப்படிய தீர்மானியுங்கள், கீழ்ப்படிந்து பிரமாணத்தை நீதியை நிறைவேற்றுங்கள். அதுவே தேவனுக்கு பிரியமான வாழ்வு. இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.